மயிலாப்பூரிலே ஒரு வாடகை குடியிருப்பிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய துவக்கம் இன்றைக்கு செம்பரம்பாக்கத்திலே நூற்றுக்கணக்கான ஏக்கர் அளவிலே ஒரு பெரிய கன்வென்ஷன் சென்டராக, ட்ரேட் சென்டராக, அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் சென்டராக இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பல்வேறு கல்வி நிறுவனங்களாக உலகளாவிய அளவில் எல்கேஜியிலே இருந்து இன்றைக்கு ஆரம்பித்து பல்கலைக்கழகங்கள் வரை ஆல் அண்டர் ஒன் ரூஃப் என்று சொல்வார்களே, அதை போல எல்லோரும் ஒரு ஆலமரத்தின் கீழே உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஆலமரமாக இந்த நிறுவனங்களை உருவாக்கி நம்முடைய கணேஷ் அவர்கள் இன்றைக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை அவர் குறிப்பிடுகிற போது அவர் இன்றைக்கு இரட்டை இலக்க வளர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய முன்னெடுப்புகளால் இந்த வளர்ச்சிக்கு பின்னாலே எது அமைந்திருக்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய உள்கட்டமைப்பு வசதிகள் உருவாகி இருக்கிறது. அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதில் நம்முடைய மாநில அரசுக்கு எந்த அளவிற்கு பங்களிப்பு இருக்கிறதோ அதே போல தனியாருக்கும் அந்த பங்களிப்பு மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த பங்களிப்பில் எடுத்துக்காட்டான வகையிலே இன்றைக்கு Vels நிறுவனம் இவற்றிலே முதலீடுகளை செய்து உருவாக்கி இருப்பது தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சிக்கு பலருக்கும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நிலையை இன்றைக்கு தந்திருக்கிறது.